மிக தெளிவாக சொல்லியிருக்கார். நான் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷனை அமுல்படுத்தியே தீர்வேன் என்றெல்லாம் சொன்னார். உண்மையிலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டு வர வேண்டும் என்று ஓட்டும் போட்டோம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்களுக்கான தீர்வை தரவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஜாக்டோஜியோவும் தொடர்ந்து போராட்டம் நடத்தும். அதான் உண்மை. இல்லை என்றால் நம்முடைய சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷன் நீர்மூலமாயிரும். அதுபோல நம்முடைய டிரான்ஸ்பர்லாம் சொன்னார். இப்போ அலுவலகத்தில் கூட நம்ம தலைமை பொறியாளர் அலுவலகங்களில் பணியில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்சி அலுவலர், ஒரு சில கண்காணிப்பாளர், அவர்களுடைய மனசுக்கு பிடிச்சாதான் டிரான்ஸ்பர் போடுறது. அதானே இப்ப யாருன்னு புரிஞ்சுக்கிறோம். ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. உண்மையிலேயே உங்களை அன்போடு சகோதரனா நினைச்சுக்கிறோம். இஎன்சி சொன்னாலே ஒரு ஏவோ போட மாட்டேன்றாராம். என்னையா நீ அவ்வளவு என்ன குறுநில மன்னரா இல்லையா? உண்மையிலேயே யாருன்னு வேண்டாம். நான் இஎன்சியில பேசியிருக்கோம். போஸ்ட் இருக்கு, வேக்கன்சி இருக்கு. சாமி வர கொடுத்தா பூசாரி வர கொடுக்க மாட்டேன்ற மாதிரி என்ன அடிப்படையில் நம்ம இனம் நமக்கான வேக்கன்சி இருக்கும்போது ஒரு சில பேர் தகுதி உள்ளவர்கள் இருக்கலாம்ல. ஏன் கவுன்சிலிங் முறையை கேட்கிற புரியுதா? இந்த மாதிரி இல்லாம ஒரு நோட்டு ரெக்கார்ட் பதியணும். யார் சீனியாரிட்டி நெக்ஸ்ட் வராங்க அப்படிலாம் பதிஞ்சதெல்லாம் உண்டு. இன்னைக்கு அப்படி இல்லாம தான் அடித்த மூப்பாக ஒரு சில ஆட்சி அலுவலர், ஒரு கண்காணிப்பாளர் தான் அடித்த மூப்பாக தனக்கு என்ன பட்டதோ அதை தான் இன்ஜினியர் சீப்பிட்ட சொல்றது. மிகப்பெரிய அவலம். மிக விரைவில் அதுதான் நீண்ட நாள் இருக்கக்கூடாது ஒரு அலுவலகத்தில். நம்மளுடைய கோரிக்கை என்ன? நீண்ட காலமா பதினாலு வருஷம் ஒரே ஆபீஸ். அதான் உண்மை. பல பேர் வெளியில சொன்ன பாதி பயப்படும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஒரே ஆளு பதினாலு வருஷமா இருக்காரு. அதை தான் மாத்தணும். வேண்டாம், அது வந்து முறையானது அல்ல. அதான் உண்மை. அதனாலதான் அவர் வந்து தான் அடித்த மூப்பாக மிஸ்கேட் பண்றாரு. இஎன்சிஏ தவறான வழிகாட்டுதலை சொல்லுகிறார்.